காதலுக்கு
எழுதுங்கள் என் கல்லறையில் இவள் இரக்கம் இல்லாதவள் என்று. பாருங்கள் என் கல்லறையில் இங்கு வந்து இவன் பைத்தியக்காரன் என்று. கண்கள் தீட்டும் காதல் என்பது அது கண்ணீரை வரவழைப்பது. பெண்கள் காட்டும் அன்பு என்பது எம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது. யாருக்காக?
எல்லாம் இவருக்காகத்தான், இவருக்காகத்தான்.
யாருக்காக? அரை மணி நேரமா நான் லோல் போட்டுங்கிறேன். இந்த கீரிப்பில் வந்து அஞ்சு நிமிஷம் கூட ஆகல.
ஏய் பாவி, இல்ல தளபதியாடா, நான் சொல்ல வார்த்தை கேளுங்க, நீ சென்று விடுங்க தளபதியாரு.
என்ன என்ன எங்கிருந்து சொந்தம் வந்தது, இன்று எங்கிருந்து நஞ்சு வந்தது? அங்கிருந்து ஆட்டுகின்றவன் தினமாடுகின்ற நாடகம் இது. யாருக்காக இது? யாருக்காக? இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை. யாருக்காக இது? யாருக்காக? காதலே வா வா சாதலே, நீ உள்ள போய் படுத்துக்கணும், இடம் இல்ல கூட தூங்கு, போ போ.
அட அறிவு கெட்டவனே, நான் அறிவுல தான்டா.
அட அறிவு உள்ளவனே.
நீ தொட்டு தாரிகிற உனது மனைவி சேர்றா. அந்த பெண்ணுக்கு விருப்பம் என்றால் தொடவும் கூடாது, இருக்கவும் கூடாது. தளபதியை நான் சொல்லுவதை கேளுங்க, இங்கிருந்து சென்று விடுங்க.
மலரைத்தானே நான் பறித்தது, கைமுள்ளின் மீது ஏன் விழுந்தது? உறவைத்தானே நான் நினைத்தது, என்னை பிரிவின் வந்து ஏன் அழைத்தது? யாருக்காக? யாருக்காக? யாருக்காக?
தளபதியாரே, உங்களை பார்த்தா
டேய், உம்மளை நான் அங்க பேஷன் ஷோவா நட்டுங்கிறேன். என்னை பார்த்தா வாந்தி வருதாண்ணா?
உங்களை பார்த்தா காதல வரவில்லைங்க, வாந்தி தான் எனக்கு.
வேற என்ன வருது? வாந்தி வந்தா கூட எரிஞ்சு அவமால எடு, ஏமால எடுக்காது.
ஏங்க உங்க மூஞ்ச பார்த்தா மூணு ஊரு கூட்டம் சொன்ன பேர் இருக்கு உங்க மூஞ்ச பார்த்தா.
என்ன? ஆ, மூணு ஊரு கூட்டோடு இருந்தா தாண்டி போய் பார்த்து நம்ம போகக்கூடிய இடம் சேர முடியும். ஒரே கூட்டோட்டில் நம்ம போக முடியாது.
ஏங்க முத்து வேணும் முத்து வேணும் கேக்குறீங்களே, முத்தம் முத்து கடையிலங்க முத்து வேணும் கேட்டீங்க இல்லையா?
என்ன முத்துவேட்டா பக்கத்தில் தாங்குது. ஆ ஆமா,
நல்லா நெல்லு கொட்டுற ஒரே ஆட்டுக்கிற
கொண்டாந்து ஒரு பத்து மூட்டை கொட்டு.
இந்த இடத்துல எங்கடா முத்த கொடுக்குறா?
ஏய், உனக்கு தேவை எப்படியாவது ஒரு பத்து மூட்டை நெல் கொட்டுற அளவுக்குதா? செல்லம், சத்தியமா சொல்றேன், அழகுலையும் அழகுங்க அம்மால நீ அநியாய அழகுடி அம்மா.
என்ன சொல்ல அதுக்கு
கூடு கட்டி வைத்திருந்தேன், குருவியோடு வாழ்ந்திருந்தேன்.
வந்துரு வந்துரு என்ன கண்டு வந்துடும். படுறா அதுதான் படு, என் மேலே படு.
பிள்ளைங்க எல்லாரையும் பிள்ளைங்க வேஷம் நல்லா பொருத்தமாக இருக்குது. பிள்ளைங்க டான்ஸு பொம்பளை வேஷம் கட்டின பிள்ளைங்க பிள்ளைங்களாம் அறியாத பிள்ளைங்க.